சனிதான் அதிக சுபத்துவமான கிரகம். நட்பு வீட்டில் அமர்ந்திருந்து பஞ்சமஸ்தானத்தில் இருந்தால் கூட நட்பு வீட்டில் குருவுடைய தொடர்பில் இருக்கிறதுனால சனி சம்பந்தப்பட்ட தொழில்களில் இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டேன். அவர் ஆமாங்க, நான் மேன் பவர் வச்சிருக்கேன், சனி சம்பந்தப்பட்ட தொழில் தான், மேன் பவரில் தான் நான் வந்து இருக்கிறேன் அப்படின்னு வந்து அவர் சொன்னார். இதுதான் நம்ம ஆதித்ய குருஜி சொல்ற அந்த சுபத்துவ அமைப்புகள் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறதுக்கு. ஏன்னா இவர் பிறந்ததே வந்து புரட்டாதி 4ஆம் பாதம் குரு திசை பிறந்தோடனே முடிஞ்சிடுச்சு. இவருக்கு வரக்கூடாத அவயோக தசை முடிஞ்சிடுச்சு. சனி, புதன், கேது, சுக்கிரன் சொல்லி இவருக்கு யோக தசைகள் இந்த லக்னத்துக்கு ஃபேவரபுளான யோகர்களே வர்றதுனால எந்த கிரகம் அதிக சுபத்துவமோ அந்த கிரகத்தோட தொழில்கள் வந்து அமைஞ்சிரும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், சனி சம்பந்தப்பட்ட தொழில்களே இல்லாம புதன் சம்பந்தப்பட்ட இந்த மாதிரி அடுத்த நிலை சுபத்துவமான அமைப்புகளுக்கு வந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்துடும். சந்திரனுடைய துறைகளில் கூட இருக்கலாம். இப்ப சனி தான் அதிக சுபத்துவமான கிரகம் அப்படிங்கிற அடிப்படையில், ஏன்னா குருவுடைய இணைவை விட குருவுடைய பார்வைக்கு தான் பலன் அதிகம். அதனால சந்திரனை விட சனி தான் முதல் நிலை சுபத்துவமா இருக்கிறதுனால சனி சம்பந்தப்பட்ட தொழில்கள் வந்து சாதகமான தசாபுத்தி பெல்ட்ல பிறந்திருக்கிறதுனால இவருக்கு வந்து அமைஞ்சிடுச்சு.